சிம்மம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய உடல் நலத்துல அதிக கவனத்தை நீங்க செலுத்தணும். அப்படி செலுத்தலைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு சரியான உணவானது உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். அதே போல இந்த ஒரு நாளில் பண பிரச்சனைகள் சிறிய சிறிய அளவு உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கைமாத்தாக இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு கொடுப்பது போல இந்த ஒரு நாளானது உங்களுக்கு ஓடும். குடும்பத்துல இந்த ஒரு நாளில் அவ்வளவு சண்டை சச்சரவுகள், அவ்வளவு சந்தேகங்கள், அவ்வளவு சண்டைகள் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு குடும்பத்திலும் ஏற்படும். அதே போல காதல உறவாகட்டும், திருமண உறவாகட்டும், இரண்டிலுமே உங்களுக்கு இந்த ஒரு நாளில் சண்டை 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 சச்சரவு மட்டுமே ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு எதுலேயுமே உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடையவே கிடையாது. தொடர்ந்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்ச உடனே இன்னொரு பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு இந்த ஒரு நாள் கட்டாயம் உங்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு நாள்ல உங்களுடைய வேலை விஷயத்திலையும் நீங்க ரொம்பவும் எச்சரிக்கையா இருக்கணும். உங்க கூட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, யார் உங்களிடம் உயிருக்கு உயிரை பழகியவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலை விஷயத்திலும் தொழில் விஷயத்திலும் இந்த ஒரு நாளில் மிகவும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். இந்த ஒரு நாள்ல உங்களை எப்பொழுதுமே நீங்க ஃபிட்டா வச்சுக்கணும், நம்ம எப்பொழுதுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படி நல்லா இருக்கணும், நீங்க எப்பொழுதுமே எந்த விதமான நோய் நொடியும் தாக்காம இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கலோரிய கலோரி உணவு இருக்குல்லவா, அது அனைத்துமே நீங்க குறைத்து கொள்ளணும். கலோரிகள் எது அதிகமா இருக்குமோ அந்த உணவுகளை நீங்க சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். கட்டாயம் உங்களுக்கு உடல் நலத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாது. பண லாபத்தை தரும் அறிவுபூர்வமான புது ஐடியாக்களை நீங்கள் இந்த ஒரு நாளில் சொல்வீர்கள் மற்றவர்களுக்கு. நீங்களும் இந்த ஒரு நாளில் உங்களுடைய குடும்பத்துடன் சேர்ந்து புது தொழிலையோ இல்லைனா வேறு ஏதாவது செயல்களையோ உங்களுடைய ஐடியாவின் மூலம் செய்வீர்கள். இதனால் இங்கே பெரிய அளவில் உங்களுக்கு லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பெற்றோரை மகிழ்ச்சிப்படுத்துவதில் கஷ்டப்படுத்து கஷ்டப்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். உங்கள் இருவருக்கும் இடையில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் நீங்கள் அதை மறந்துட்டு அவங்கள்ட்ட போய் அவங்களை எப்படி நம்ம மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு சின்ன சின்ன செயல்களை நீங்கள் செய்வீங்க. ஆனால் அது எதுவுமே இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வேலைக்காகாது. பாசிட்டிவ் ரிசல்ட்டுகள் கிடைக்க அவர்களுடைய பார்வையில் பிரச்சனையை பார்த்து புரிந்து கொள்ள முயற்சி செய்யக்கூடியீர்கள். உங்களின் அனைத்து கவனமும் பாசம் நேரமும் பெற உரிமை உள்ளவர்கள் அவர்கள்தான். எனவே அவர்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களே விலகி சென்றாலும் நீங்கள் அவர்களை விட்டு விலகக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம கூட இருக்கிறது அவங்க மட்டும்தான். எனவே இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. கட்டாயம் உங்களுக்கு இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு ரொமான்டிக் சந்திப்பு அதிக உற்சாகம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அது அதிக நேரம் உங்களுக்கு நீடிக்காது. உடனே உங்களுக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவு ஏதாவது உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உங்கள் பிளான்களை மிக ஓப்பனாக கூறினீர்கள் என்றால் அது உங்களுக்கு நீங்க எது செய்ய எதை நினைத்து வைத்தாலும் அது உங்களுக்கு நடக்கவே நடக்காது. கைகூடி வந்த விஷயங்கள் கூட உங்களை விட்டு விலகிவிடும். எனவே எந்த செயல்களை நீங்கள் செய்தாலும் அது வேலை விஷயத்திலும் சரி, மற்ற விஷயங்களிலும் சரி, அதை மற்றவங்ககிட்ட கூறாம நீங்க மட்டுமே செய்யுங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியானது கிடைக்கும். எனவே இந்த ஒரு நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படாது. நீங்கள் இருக்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். இன்று நீங்கள் உங்களுடைய வீட்டில் சிதறியுள்ள பொருட்களை ஒழுங்குபடுத்த திட்டமிடுவீர்கள். ஆனால் இன்று உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கவே கிடைக்காது. இன்று உங்கள் தேவைகளை உங்கள் துணை நிறைவேற்ற தவறலாம். இதனால் ஒரு சின்ன மன வருத்தம் உங்களுக்குள் ஏற்படும். இதனால் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் சின்ன சின்ன சண்டை சச்சரவு இதனாலும் உங்களுக்குள்ளே ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. எனவே முடிந்த